நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். ஒடித்து வளர்க்காத மரமும் அடித்து வளர்க்காத பிள்ளையும் என்றைக்குமே துன்பந்தான் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஒரு வீட்டில் மரம் வைக்கும்போது பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தன்னுடைய தலைக்கு மேலே அந்த மரம் வர்ற வரைக்கும் வருகின்ற சிறு சிறு கிளைகளையெல்லாம் ஒடிச்சு ஒடிச்சு விட்டுட்டே வருவாங்க. மேலே போனதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க, அது நல்லா வளர ஆரம்பிக்கும். இரண்டு விஷயங்கள் அதில் உண்டு. அந்த மரம் நல்ல நிழலை தருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது, அந்த மரத்தின் கிளைகள் கீழேருந்தே விரிஞ்சு வந்துக்கிட்டே இருந்ததுன்னா அந்த வீட்டில் இருக்கிறவங்க போகும்போது வரும்போது அது அவங்களுடைய ஆடைகளையும் அவங்களுடைய உடலையும் கிழிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். வீட்டுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கும் அது தொந்தரவாக இருக்கும். அதனால் அப்படியெல்லாம் தொந்தரவாக இருக்கக்கூடாதுங்கிறக்காக பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா, மரத்தை ஒடிச்சு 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 விட்டு தன்னுடைய தலைக்கு மேல் கையை தூக்குகின்ற அளவிற்கு ஒடிச்சு விட்டுருவாங்க. அதுக்கு மேலே அந்த மரத்தினுடைய கிளைகள் படர்ந்து விரியும். அது நிழலையும் தரும், பயனுடையதாகவும் இருக்கும், அடுத்தவர்களுக்கு தொந்தரவையும் தராது. அதை வைத்து தான் பெரியோர்கள் சொன்ன வார்த்தை, மரம் ஒடித்து வளர்க்காத மரம் எப்படி மற்றவர்களுக்கு துன்பத்தை தருமோ அதுபோல் அடித்து வளர்க்காத பிள்ளையும் மற்றவர்களுக்கு துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம் நான் சாதாரணமாக கேள்விப்பட்டிருப்போம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இப்போ இருக்க பெற்றோர்கள் நிறைய பேர் பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை வச்சுருக்காங்க, ஏதாவது பண்ணிக்கிடுமோ நம்ம திட்டுனா அப்படிங்கிற பயம் மட்டுமே பெற்றோர்களுக்கு அதிகமாக இருக்குது. அந்த பயத்தினுடைய விளைவை அந்த பிள்ளைங்க ரொம்ப அழகாக லாவகமாக பயன்படுத்தி கொள்கிறார்கள். தான் கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க நிறைய பிள்ளைங்க மிரட்டுறாங்க, பயங்காட்டுறாங்க, ஏதாவது பண்ணிக்கிடுவாங்களோ பண்ணிக்கிடுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த பயமெல்லாம் பயத்தோடு இந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு தேவையற்றதை தேவையில்லாத காலச்சூழலில் வாங்கி கொடுத்துட்றாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருசக்கர வாகனம் எடுத்துக்கிடுவோமே. இப்போ நிறைய பிள்ளைங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க வராங்க. அவங்களுக்கு லைசன்ஸ் இருக்காது, அவங்களுக்கு பக்குவம் இருக்காது. என்ன அப்படி வண்டி ஓட்டுறதுனால அந்த பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல மக்களுக்கு உயிர் பயத்தை கொடுக்குறாங்க. அவங்க எப்படி போகிறாங்க எப்படி வராங்கன்னுலாம் தெரியாது பெற்றோர்களுக்கு. வண்டியில் கொடுத்து அனுப்பிடுவாங்க, அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் அவங்க வெளியே போகும்போது எப்படி வண்டி ஓட்டுறாங்க தெரியாது, நாம் பார்க்குறது கிடையாது. நிறைய பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய பிள்ளைகளுக்கு வண்டியை வாங்கி கொடுத்துருவாங்க. ஆனால் அடுத்த பிள்ளைங்க இதே மாதிரி ஓட்டும்போது அவங்கள திட்டுறதுக்கு தயாராக இருப்பாங்களே ஒழிய, இதே தப்பு தானே நம்முடைய பிள்ளையும் பண்ணோம், அப்போ நாம் பண்ணுறதும் தப்பு தானேன்னு உணரக்கூட மறுக்கிறார்கள் பெற்றோர்கள். இது எதற்கு அடிப்படையாக இருக்குது அப்படின்னா, அழிவிற்கான அடிப்படையாக இருக்குது. உண்மையிலேயே நீங்கள் உங்களுடைய பிள்ளைங்கள் மேலே உண்மையான அன்பு வச்சுருந்தீங்கன்னா உறுதியாக பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க தொடங்குவீங்க. தயவு கூர்ந்து பிள்ளைகளுக்கு நல்லதை சொல்லிக் கொடுங்கள். தகுதியானவற்றை தகுதியான நேரத்தில் செய்வதற்கு அறிவுறுத்துங்கள். அவர்கள் தகுதியற்றவற்றை செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருக்கும் பொழுது, தகுதியற்ற நேரத்தில் அவங்க செய்கிறதுக்கு நீங்கள் எல்லா விதத்துலேயும் நீங்கள் உடன்பட்டு அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவங்க எதிர்காலத்தில் அவங்களே உரிமை எடுத்துக்கிட்டு தகுதியில்லாததை செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்கள நம்மளால் கண்டிக்கவும் முடியாது. கண்டித்தா எந்தவித பயனும் இருக்காது. நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணாங்க? மரத்தை கூட ஒடிச்சு அதில் ஏற்படுகின்ற அந்த ஒடிக்கும்போது ஏற்படுகின்ற காயத்தை ஆற்றுறதுக்கு மாட்டு சாணத்தை வச்சு அதை ஆற்றி அவ்வளோ அழகாக மரங்களை கூட அவ்வளோ அழகாக வளர்த்தாங்க. நம்மளுடைய இரத்தத்தோடும் சதையோடும் பின்னி பிணைந்து உருவான குழந்தைகளை வளர்ப்பதற்கு நாம் ஏன் இப்படி தயங்குகிறோம்? எனவே கண்டிப்பே மகிழ்விற்கு அடிப்படை. நன்றி.